உந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கைதடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிண்கின் என முனுரையே குழற விழி துஞ்ச குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே ஒரு வேதனையும் இளமைந்தர் உடமை கடனேதன முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யம படர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் இசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்ற பரிவினொடு கோசலை புகழ வருமாயின். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அழுதேரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.